பிறப்பும் இறப்பும் கடந்து நித்திய உண்மையை உணரும் ஒரு குருவின் வார்த்தைகள் இங்கு ஒலிக்கின்றன. தியானத்தின் நிசப்தத்திலிருந்து உதித்த ஞானத்தின் நிமிடங்கள். இது சிவயோகி ஐயாவின் ஆன்மீக ஒளிக்கதிர். உங்களுக்காக.
வணக்கம். சிவயோகி அவர்களுடைய தனிமைங்கிற தலைப்புல ஒரு யூடியூப் உரையாடல் இருக்கு. அதுல இருந்து நீங்க எடுத்த குறிப்புகளை வச்சு இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா சில விஷயங்களை பேச போறோம். அதாவது தனிமைன்னு நாம நினைக்கிறதுக்கும் நம்மளோட தனித்துவம், அந்த இண்டிவிஜுவாலிட்டிக்கும் உள்ள ஒரு ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்கு இல்லையா? அதை புரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்ம நோக்கம். இந்த உரையாடலோட மையப்புள்ளியே என்னன்னா, உலகத்துல நடக்கிற பல பிரச்சனைகளுக்கு காரணம் நாம நம்ம தனித்துவத்தை சரியா புரிஞ்சுக்காம எல்லாரையும் எப்படியாவது ஒன்னா ஆக்கிடணும்னு முயற்சி பண்றதுதான்னு அந்த பேச்சாளர் சொல்றாரு. இது இது ஒரு பெரிய குற்றச்சாட்டு மாதிரி இல்லையா? கொஞ்சம் இதை பத்தி பேசுவோமா? ஏன் இது இவ்வளவு முக்கியம்னு சொல்றாரு?
நிச்சயமா. இது குற்றச்சாட்டுங்கிறத விட ஒரு எப்படி சொல்றது, ஒரு கூர்மையான பார்வைன்னு சொல்லலாம். அவர் என்ன வாதம் வைக்கிறார்னா, இயற்கையே நம்மள ஒவ்வொருத்தரையும் தனித்துவமா தான் படைச்சிருக்கு. கடவுள் படைப்புன்னு அவர் சொல்றாரு. ஆனா மதத்தை எல்லாம் தாண்டி பார்த்தாலும் மரபணு ரீதியா, நம்ம அனுபவங்கள் ரீதியா ஒவ்வொருத்தரும் தனிதான். இது உண்மை. ஆனா நாம என்ன பண்றோம்? இந்த உண்மைய மறந்துட்டு ஜாதி, மதம், மொழி, நாடுன்னு சில அடையாளங்களுக்கு பின்னால போய் ஒரு ஒரு மாதிரி போலியான ஒற்றுமையை உருவாக்க பாக்குறோம். இதுதான் எல்லா குழப்பத்துக்கும் சண்டைக்கும் காரணம்னு அவர் நிறைய உதாரணத்தோட சொல்றாரு. குறிப்பா அந்த முந்திரி, வேர்க்கடலை உதாரணம் அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆமா ஆமா, அந்த உதாரணம் நல்லா மனசுல நிக்குது. அவர் சொல்றது மாதிரி தோப்புல இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனி மரம் தான். கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஆனா இதை நம்ம உள்ளுக்குள்ள ஏத்துக்கிறோமாங்கிற சந்தேகம்தான். உங்கள மாதிரி வேற யாருமே இல்லை, இனிமேல் இருக்க முடியாதுங்கிறது தான் அடிப்படை. ஆனா நாம் அதை உணராம அவரும் என்ன மாதிரி தான், எங்க வேவ்லென்த் ஒண்ணு, இப்படிலாம் சொல்லி ஏமாத்திக்கிறோம்னு சொல்றாரு. ஏன் ஏன் நமக்கு இந்த உண்மையை ஏத்துக்க கஷ்டமா இருக்கு?
ஒருவேளை அந்த தனித்துவத்துல ஒரு பயம் இருக்குமோ? தனியா நிக்கிறது, மத்தவங்கல இருந்து வேற மாதிரி இருக்கிறது, அது ஒரு பாதுகாப்பு இல்லாத உணர்வை தரலாம். அதனாலதான் நம்ம குழுக்களோட சேர்ந்துக்க துடிக்கிறோம். அவர் சொல்றாரு பாருங்க, ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் கூட தனித்தனி ஆளுங்க தான். ரெண்டு தலை ஒரு உடம்புனாலும் சிந்தனை வேற, ஆசை வேற. யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் ஆகணும். இந்த சாதாரண விஷயத்த கூட நாம பார்க்க மறுக்கிறோம்னா அந்த போலியான ஒற்றுமை மேல நமக்கு எவ்ளோ பிடிப்பு இருக்கு பாருங்க.
சரி, அப்போ இந்த தனித்துவத்தை புரிஞ்சிக்காம மதம், ஜாதி, மொழின்னு சொல்லி ஒன்னா இருக்க முயற்சிக்கும் பொழுதுதான் பிரச்சனை வருதுங்கிறீங்க.
பேச்சாளர் இத முட்டாள்தனம்னு சொல்றது கொஞ்சம் கொஞ்சம் ஓவரா தெரியல. அறிவாளிங்கெல்லாம் ஒன்னா சேர முடியாதா?
அவர் அந்த முட்டாள்தனம்னு சொல்றதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. என்ன சொல்றாருன்னா, நிஜமான அறிவாளிங்க ஒரே மாதிரி யோசிக்க மாட்டாங்க, யோசிக்க முடியாது. அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கிறது தான் இயல்பு. 10 அறிவாளிங்க இருந்தா 10 பார்வை இருக்கும், விவாதம் இருக்கும், அது நல்லது. ஆனா யாரு ஒரே மாதிரி இருப்பாங்க? யோசிக்க தெரியாதவங்க இல்ல யோசிக்க மறுக்கிறவங்க தான் ஒருத்தர் சொல்றத அப்படியே ஏத்துக்கிட்டு ஒரே மாதிரி இருப்பாங்க. அதனால எல்லாரையும் ஒரே மாதிரி ஆக்க நினைக்கிறது ஒரு ஒரு அறிவீனமான செயல்னு சொல்றாரு. இங்கதான் அந்த முந்திரி வேர்க்கடலை உதாரணம் இன்னும் சரியா பொருந்தும். முந்திரிக்கு அதோட தன்மை, அதோட சுவை. வேர்க்கடலைக்கு அதோட தன்மை, அதோட சுவை. ரெண்டும் ஒண்ணுக்கொன்னும் சண்டை போடல. நாம தான் நடுல போய் முந்திரி விசேஷம், வேர்க்கடலை கொஞ்சம் மட்டம்னு ஒரு ரேங்க் போடுறோம். ஏன்? ஒண்ணு விலை கூட இருக்கலாம், இல்ல வேற ஏதோ காரணமா இருக்கலாம். ஆனா முந்திரிக்குள்ளேயே கூட பாருங்க, உடைச்சது, முழுசு, உப்பு போட்டதுன்னு எத்தனை வகை இருக்கு. அதையெல்லாம் கூட நாம கவனிக்கிறது இல்ல. இதுதான் எல்லா பிரச்சனைக்கும் முதப்படி.
ஓ, அப்போ இந்த ஒப்பீடும் இந்த கட்டாயமா ஒன்னா இருக்கணுங்கிற முயற்சியும் இதனால நாம எதை இழந்துடுறோம்?
நம்மளே தான். அவர் ரொம்ப அழுத்தமா ஒரு கேள்வி கேக்குறாரு. ஒற்றுமையா இருக்கிறேன்னு பேர்ல நீங்க யாரை இழந்துடுறீங்கன்னா உங்களை இழந்துடுறீங்க. அதாவது நான் புருஷன், நான் பொண்டாட்டி, நான் அப்பா, நான் இந்த ஜாதி, இந்த மதம், இந்த கட்சின்னு பல முகமூடி போட்டுக்கிறோம். இந்த முகமூடிக்கு பின்னால இருக்கிற அந்த நிஜமான நான் யாருங்கிற கேள்வியே கேக்குறதே இல்ல. போக போக அந்த முகமூடியே நாம தானே நம்ப ஆரம்பிச்சிடுறோம். நம்மளோட சொந்த விருப்பம், உணர்வு, யோசனை எல்லாம் இந்த சமூக அடையாளத்துக்குள்ள காணாம போயிடுது.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஆனா அப்போ நாம யாரு கூடயும் ஒத்து போக கூடாதா? சமூகத்துல வாழும்போது சில அட்ஜஸ்ட்மெண்ட், சில விட்டு கொடுத்தல் தேவைப்படுமே. அவர் எல்லா ஒற்றுமையுமே தப்புன்னு சொல்றாரா?
இல்ல இல்ல, அங்கேயும் ஒரு சின்ன வித்தியாசம் சொல்றாரு. தேவைக்காகவோ இல்லனா உண்மையான அன்புனாலேயோ மத்தவங்களோட ஒத்து போறதுல தப்பில்ல. அந்த பஸ் உதாரணம் சொல்றாரு, அது நல்லா இருக்கு. நமக்கு பசிக்கலனாலும் கூட இருக்கிறவங்களுக்காக அவங்களோட சேர்ந்து சாப்பிடுறது, இது வந்து அன்பு. இல்லனா அந்த சூழ்நிலைக்காக நாமளா விரும்பி செய்யறது, இத அவரு ஒத்து போறேன்னு சொல்றாரு. இது தற்காலிகமா இணங்கி போறது.
புரியுது. ஆனா நான் சாப்பிடல நீயும் சாப்பிடாதன்னு நம்ம முடிவை அடுத்தவங்க மேல திணிக்கிறது, இல்ல எல்லாரும் இப்படிதான் இருக்கணும்னு கட்டாயப்படுத்துறது, அதுதான் பிரச்சனையான ஒற்றுமை. அன்பு வேற, அதிகாரம் வேற. விட்டு கொடுக்கறது வேற, அடிபணியறது வேற. அந்த வேறு வழி இல்லாம ஒத்து போறது தான் நம்ம தனித்துவத்தை கெடுக்குதுன்னு சொல்றாரு. சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த வேறு வழி இல்லாமங்கிற நிலைமை வரும்போது தான் நம்ம தனித்துவம் நசுக்கப்படுது. சரி, அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? எப்படி இந்த முகமூடியெல்லாம் கழட்டிட்டு நம்மள நாமளே தெரிஞ்சுக்கிறது? பேச்சாளர் சொல்றது தன்னை அறியறது தான் ஒரே வழி. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் தனியா இரு, உன்னோட பேசுன்னு அவர் சொல்றது சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பயிற்சி மாதிரி தெரியுது.
ஒரு மணி நேரம் தனியா நம்ம கூட நாமளே பேசிக்கிறதா? கேட்கவே கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. ஆனா உண்மைதான். மத்தவங்க கூட மணிக்கணக்கா பேசுறோம், ஆனா நம்ம கூட. சரி, இது எப்படி உதவும்?
அந்த தனிமையில தான் வெளியுலக சத்தமெல்லாம் அடங்கி நம்ம மனசு என்ன சொல்லுதுன்னு கேட்க முடியும். நம்ம உண்மையான தேவை என்ன, பயம் என்ன, ஆசை என்னன்னு புரிய ஆரம்பிக்கும். பேச்சாளர் அவரோட 40 நாள் பயிற்சி வகுப்பு பத்தியும் சொல்றாரு. அதெல்லாம் கூட ஒருத்தர் தன்னோட தனித்துவத்தை உணர வைக்க, அத பயமில்லாம ஏத்துக்க, கொண்டாட அதுக்கான கருவிகள் தான் அப்படிங்கிறாரு. நம்ம தனித்துவத்தை நாம ஏத்துக்கிட்டா அப்புறம் மத்தவங்களோட ஒப்பிடுறது, அதனால வர்ற பொறாம, கோபம் இதெல்லாம் குறையும். நம்ம எல்லை எது, அடுத்தவங்க எல்லை எதுன்னு புரியும். இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, ஞானம்ங்கிறது வெறும் புத்தகத்துல வர்றதில்ல, அது உள்ள இருந்து நம்ம கருத்துல இருந்து வரணும். கலைகள், நூல்கள், ஞானம் எங்க வந்து உதிக்குமாம், கருத்தில் வந்துன்னு ஒரு மேற்கோள் சொல்றாரு. அந்த பரவழியோட, அந்த பிரபஞ்ச உணர்வோட தொடர்பு கொள்ளும் பொழுது நமக்கு தேவையான வழிகாட்டுதல், ஞானம் உள்ளிருந்தே கிடைக்கும்னு அவர் நம்புறாரு. இது ஒரு மாதிரி உள்ளுணர்வுன்னு கூட சொல்லலாம். புஸ்தகத்தை தாண்டின ஒரு அனுபவ அறிவு.
தனித்துவத்தை உணரணும், நம்ம கூட பேசணும், இதெல்லாம் ஓகே. ஆனா நடைமுறை வாழ்க்கையில நம்ம தனியா வாழ முடியாது. ஒரு சட்டை தைக்க தையல்காரர் வேணும், சாப்பாடுக்கு விவசாயி வேணும். ஒற்றுமையா இல்லாம வாழ முடியாதுன்னு அவரே சொல்றாரு. அப்போ இந்த தனித்துவத்தையும் இந்த சமூக தேவையும் எப்படி பேலன்ஸ் பண்றது? இது ஒரு மாதிரி முரணா தெரியுதே.
முரணா தெரிஞ்சாலும் அதுதான் வாழ்க்கை. அவர் என்ன சொல்றாருன்னா, நாம ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து தான் வாழ்றோம். ஆனா அப்படி வாழும்போது நம்ம தனித்துவத்தை இழக்க வேண்டியதில்ல. நான் எல்லாரும் கூட ஒற்றுமையா இருக்கணும், ஆனா எப்படி இருக்கணும்? நானு தனித்துவத்தோடு இருக்கணும்.
இதுதான் அவர் சொல்ற அந்த பேலன்ஸ். அதாவது நம்ம தேவைக்காக மத்தவங்களோட இணக்கமா இருக்கலாம், ஆனா நம்ம அடிப்படை அடையாளம், நம்ம யோசனை, நம்ம உணர்வு, இதுல சமரசம் கூடாது. ஆனா யதார்த்தத்துல என்ன நடக்குது? ஒற்றுமை அப்படின்னு ஒரு நல்ல வார்த்தைய சொல்லி நம்மள ஜாதி, மதம், மொழி, கட்சின்னு குட்டி குட்டியா பிரிச்சு ஒரு குரூப்பை இன்னொரு குரூப்புக்கு எதிரா நிறுத்தி நம்மள ஈஸியா கண்ட்ரோல் பண்ற அடிமைகளா மாத்தி வச்சிருக்காங்கன்னு அவர் சொல்றாரு.
ஆமா.
ஒற்றுமையா இருக்கிறேன்னு சொல்லி நம்மள என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு பிரிச்சுட்டாங்கன்னு அவர் சொல்ற கோவம், அதுல ஒரு நியாயம் இருக்கிற மாதிரி தான் தோணுது. உண்மையான ஒற்றுமைங்கிறது பல மாதிரி இருக்கிறத ஏத்துக்கிறதுல தான் இருக்கு, எல்லாரையும் ஒரே மாதிரி ஆக்குறதுல இல்ல. அப்போ நம்ம செய்ய வேண்டியது மத்தவங்கள மாத்த நினைக்கிறத விட்டுட்டு அவங்க தனித்துவத்தை அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அப்படியே ஏத்துக்கிறது தானா? வேர்க்கடலைய வேர்க்கடலையாவும் முந்திரிய முந்திரியாவும் பார்க்க பழக்கிறது.
அதுதான் ரொம்ப முக்கியம். ஒருத்தரை நாம வெறுக்கிறோம் இல்ல தப்பு சொல்றோம்னா பெரும்பாலும் காரணம் என்னவா இருக்கும்? அவங்களோட ஏதோ ஒரு குணம் இல்ல செயல் நாம சரின்னு நினைக்கிற ஒரு வட்டத்துக்குள்ள வரல. கருப்பு நல்லா இல்ல, வெள்ளதான் அழகுன்னு நாம நினைச்சா கருப்பா இருக்கிறவங்கள ஏத்துக்க முடியாது. ஆனா நிஜம் என்ன? கருப்பும் அழகு, வெள்ளையும் அழகு, ஒவ்வொன்னும் அதுல தனித்துவம். இந்த ஏத்துக்கிற தன்மை அது வந்துட்டா போதும், நிறைய பிரச்சனை தானா காணாம போயிடும். பேச்சாளர் தன்னை பத்தியும் அப்படிதான் சொல்றாரு. நான் ஒரு மனிதன், என்னை என்ன பண்ணிக்கலாம், நீங்க பயன்படுத்திக்கலாம்னு சொல்றதுல ஒரு ஆழமான விஷயம் இருக்கு. அவர் தன்னை ஒரு குருனோ இல்ல பெரியாள்னோ காட்டிக்கல, ஒரு கருவி மாதிரி, ஒரு வழிகாட்டி மாதிரி பாக்குறாரு. மத்தவங்கள திருத்துறதோ தன்னோட கருத்தை திணிக்கிறதோ அவரோட நோக்கம் இல்ல. அவங்க அறியாமைய அவங்களே உணரணும், அவங்கள அவங்களே கண்டுபிடிக்கணும், அதுக்கு உதவுறது தான் வேலைங்கிறாரு. உங்க அறியாமைய போக்கிக்கோங்கன்னு சொல்ல வரேன்னு தெளிவா சொல்றாரு.
அன்பு பத்தியும் இதே மாதிரி ஒரு கருத்து சொல்றாரு இல்லையா? அன்புங்கிறது மத்தவங்க கண்ட்ரோல் பண்றதோ நமக்கேத்த மாதிரி மாத்துறதோ இல்ல, அவங்கள முழுசா புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கிறதுன்னு.
கரெக்ட். அது கணவன் மனைவி உறவா இருக்கட்டும், நட்பா இருக்கட்டும், இல்ல வேற எந்த உறவா வேணா இருக்கட்டும், உண்மையான அன்புங்கிறது அடுத்தவங்களோட தனித்துவத்தை மதிக்கிறதுல இருக்கு, அவங்க சுதந்திரத்துக்கு இடம் கொடுக்கறதுல இருக்கு. ஒருத்தரை நேசிக்கிறோம்னா அவங்க அவங்களா இருக்க நாம அனுமதிக்கணும். நம்ம எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாதிரி அவங்கள மாத்த நினைச்சா அது அன்பில்ல, அது ஒரு மாதிரி ஆதிக்கம். புரிதலும் ஏத்துக்கிறதும் தான் உறவுகளுக்கு அடித்தளமா இருக்கணும்.
நம்ம தனித்துவத்தை, நம்ம யுனிக்னஸ கண்டுபிடிக்க ஒரு வாய்ப்பு.
இந்த தனித்துவங்கிறது இயற்கை கொடுத்த இல்ல கடவுள் கொடுத்த ஒரு பரிசு. அத உணர்ந்து மத்தவங்களோட ஒப்பிடாம கொண்டாட கத்துக்கிட்டா நிறைய மன அழுத்தம், தேவையில்லாத போட்டி இதெல்லாம் போயிடும். தோப்புல ஒவ்வொரு மரமும் தனித்தனியா அழகா நிக்கிற மாதிரி நாமளும் நம்ம தனித்தன்மையோட வாழறது தான் முழுமையான வாழ்க்கை. இதுதான் உங்க குறிப்புகளோட மைய கருத்துன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ரொம்ப சரியா தொகுத்தீங்க. கடைசியா பேச்சாளர் நம்ம முன்னால ஒரு கேள்விய வைக்கிறாரு, யோசிக்கிறதுக்காக. நாம ஏன் மத்த மனுஷங்களையோ பொருட்களையோ கூட சில சமயம் விசேஷம்னு பாக்குறோம்? ஒரு பெயிண்டிங், ஒரு அபூர்வமான கல், ஒரு திறமையான கலைஞர், இப்படி. ஆனா நம்மள மட்டும் ஏன் அந்த மாதிரி ஒரு விசேஷமான பார்வையில பாக்குறதே இல்ல? உன்னை மட்டும்தான் விசேஷமா தெரியல, அது இன்னும் அதிசயமா இருக்குது எனக்குன்னு அவர் கேக்குறது நாம நமக்குள்ள கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க அன்றாட வாழ்க்கையில மத்தவங்க கூட பழகும்போது, முடிவுகள் எடுக்கும்போது எந்த அளவுக்கு உங்க தனித்துவத்தை இல்ல அவங்க தனித்துவத்தை நீங்க மதிக்கிறீங்க? எந்த அளவுக்கு தெரியாமலேயே மத்தவங்களோட உங்களை ஒப்பிட்டு அதனால உங்களையோ இல்ல மத்தவங்களையோ மாத்த முயற்சி பண்றீங்க? ஒருவேளை இன்னிலேந்து உங்க தனித்துவத்தை, உங்க நிறம், உங்க திறமை, உங்க யோசனை, உங்க உணர்வு எதுவா இருந்தாலும் சரி, எந்த ஒப்பீடும் இல்லாம முழுசா ஏத்துக்கிட்டு வாழ ஆரம்பிச்சா உங்க பார்வையில, உங்க உறவுகள்ல, உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் மாறும்? யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
தெய்வீக உணர்வில் கலந்து ஒவ்வொரு நொடியும் உங்கள் உள்ளத்தை தூண்டும் இந்த பேச்சுகள் தொடரும். சப்ஸ்கிரைப் செய்யவும் பகிரவும். நீங்கள் மட்டுமல்ல, மற்றவர்களும் இந்த ஒளியில் நனைவார்கள்.